அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புடலங்காயை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். புடலங்காய் வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு சைட் டிஷ், எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி மூணு புடலங்காய் எடுத்திருக்கேன். மூணு புடலங்காவை உள்ளே உள்ள அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து இந்த ரெசிபிக்கு ஊற போடணும். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் துவரம்பருப்பு, அதே சைஸ் டம்ளரில் வந்து பாருங்கள் கால் டம்ளர் கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பருப்பையும் பாருங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை விட்டுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த பருப்பு வந்து ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும், இருக்கட்டும். இங்கே வந்து ஒரு கடாயில் பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்ச இந்த புடலங்காய் எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த புடலங்காயை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு வந்து ஊறுற டைமில் இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த புடலங்காய் வேகிறதுக்கு மட்டும் தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து நல்லா பாயில் ஆகட்டும் ஃபஸ்ட்டு இந்த புடலங்காய். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடியெலாம் போட்டனால லேசாக சேர்கிற மாதிரி இப்படி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த புடலங்காய் வந்து நல்லா பாயில் ஆகட்டும், மூடி வச்சுருங்க. இப்போ இங்கே வந்து பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. புடலங்காய் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. எனக்கு வந்து தண்ணியெல்லாம் இல்லை, சரியாக இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் தண்ணி இருந்தது அப்படின்னா நீங்கள் தண்ணியை வந்து ட்ரெயின் பண்ணிவிட்டு வெறும் வெந்த புடலங்காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த பருப்பு வர மிளகா எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு பாருங்கள், தண்ணி எல்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம இந்த பருப்பு வர மிளகாயை நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம தண்ணி விடாமல் தான் அரைக்கணும். அதனால் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே இல்லாமல் ஒரு பருப்பை மட்டும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம கெட்டியாக தண்ணி விடாமல் அரைக்கணும். இப்போ பருப்பு எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இதோட கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு அரைக்கிறதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி புடலங்காய் வேகிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். அதனால் இப்போ இதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் பொடியும் சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி விடாமல் அரைச்சாலே இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைக்க வரும்.
நம்மளோட பருப்பு வந்து அரைச்சி ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனாவது நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிச்சது கொஞ்சமாக வந்து உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வந்து நம்ம பெருங்காயமும் சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பருப்பு விழுதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விடலாம். அந்த எண்ணெயிலே வந்து இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸாவது நம்ம இதை நல்லா வதக்கணும். இந்த பருப்பு வந்து நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இருக்குது. கைவிடாத நம்ம கிளறி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பருப்பு நல்லா வெந்து இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அரைக்கும் போதே தண்ணி விடாமல் அரைக்க சொன்னேன். பாருங்கள், இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி எல்லாம் இல்லாமல் பாயில் பண்ணி நல்லா வடித்து வச்சுருந்த பாருங்கள், இந்த புடலங்காயும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேண்டியதான். ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இந்த புடலங்காய் வந்து இந்த பருப்பு எல்லாத்தோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே கலந்து விட்டாலே போதும். நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான புடலங்காய் பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆகிடுது. சாதாரணமாக நம்ம புடலங்காய் பொரியல் பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி கொடுங்க, ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லாரும் புடலங்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.